ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு மாசி மாதம் அமாவாசை பற்றினது. இந்த அமாவாசையில் என்ன சிறப்பு? இந்த இத்தனை வருஷம் அமாவாசை நம்ம சொல்கிறோம். அண்ட் மாசி அமாவாசை எப்பொழுதுமே சிறப்பு தான். இந்த வருடம் என்ன சிறப்பு, அதுதான் நான் ஹைலைட் பண்ணி நான் சொல்ல போகிறேன். நான் பொதுவாக இந்த லாபத்தில் இருக்கக்கூடிய சூரியன், ஏன்னா கும்ப மாதம்ங்கிறது லாப மாதம், அதனால தான் மாசி எப்போவுமே ரொம்ப விசேஷம். காலத்தத்துவ புருஷ அந்த இதும்படி, அதாவது மேஷம் முதல் இல்லையா? ஸோ மேஷத்துலேருந்து நம்ம கணக்கு பண்ணுறச்சே சூரியன் லாபத்தில் இருக்கார். இப்போது மாசி மாதம்னாலே லாபம்னு அர்த்தம், கும்ப மாதம். இந்த சூரியன் லாபத்தில் இருக்கக்கூடியவர் மேஷத்துலேருந்து 5ஆம் இடம் சூரியன். ஸோ நம்மளுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானமான சிம்மத்துக்கு அதிபதி சூரிய பகவான் கும்பத்தில் சனி பகவான் வீட்டில் லாபத்தில் அமைந்திருக்கிறார் இந்த மாசி மாதத்தில். ஸோ இந்த வருஷம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, சனி பகவானும் அவர் சொந்த வீடான கும்பத்திலேயே இருக்கிறார். 30 வருஷத்துக்கு ஒரு முறை இப்படி ஒரு அமைப்பு வரும். இந்த 30 வருஷத்துக்கு எப்படி மகரத்தில் சனி பகவான் இருந்து சூரியனும் இருந்து தை அமாவாசையில் இருந்ததோ போன வருடம், அதே மாதிரி இந்த வருடம் இப்போ கும்ப மாதத்தில் சூரியனோட சேர்ந்த சனி, அதோட சேர்ந்த சந்திரன், அதோட சேர்ந்த சுக்கிரன். ஸோ இப்படி ஒரு காம்பினேஷன், கிரக சேர்க்கைன்னு சொல்லுவோம். ஸோ இந்த காம்பினேஷன் ஆஃப் பிளானட்ஸ் இந்த மாசி அமாவாசைக்கு நாம் எந்த ஒரு பாபத்தையும் தொலைப்பதற்கு ஏற்ற ஒரு காலம்னு அர்த்தம். சந்திரனும் அதோட சேர்ந்திருக்கார் இல்லையா? ஸோ சூரியன், சந்திரன், சனி, சுக்கிரன் 4 கிரகங்களும் சேர்ந்து கும்பராசியில் இந்த அமாவாசைக்கு சஞ்சாரம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் நாம் என்னென்ன தெய்வங்களை வணங்கலாம்? அமாவாசைக்கு நம்ம பித்ருகாரியம் பண்ணுவோம். ஸோ இந்த பித்ரு காரியங்களில் ஜென்ரலாகவே நம்ம பண்ணும்பொழுது ஆடடாக இந்த அமாவாசைக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இந்த அமாவாசை சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் இருக்கக்கூடிய ஒன்று. ஸோ இந்த மாசி மாதம் அமாவாசை பார்த்திங்கன்னா இந்த புவி ஈர்ப்பு சக்தி, பூமியில் இருக்கக்கூடிய இந்த கிராவிடேஷனல் புல் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். அப்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் நம்மளுடைய எண்ண அலைகள் சயின்டிஃபிக்காக பார்க்கும்போது நம்மளுடைய தாட்ஸ், நம்ம என்ன மாதிரியான வேலைகள் செய்கிறோம், நம்மளோட டீட்ஸ், ஸோ என்ன மாதிரியான அதனால தான் மகாசிவராத்திரி ரொம்ப விசேஷம். சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இருக்கக்கூடிய அந்த தூரத்தில், அந்த இடைவெளியில் நீ உட்காண்டு அந்த ராத்திரி ஃபுல்லாக பூஜை பண்ணேன்னா, அந்த சூரிய அஸ்தமனமான பிறகு சாயங்காலம் 6 மணிக்கு மேலே கார்த்தால 6 மணி வரைக்கும் நம்ம பண்ணுறோம் சிவராத்திரியில். ஸோ அந்த சூரியன் மறைந்து சந்திரன் இருக்கக்கூடிய முழு ராத்திரியும் அப்புறம் மறுநாள் கார்த்தால சூரியன் உதிக்கிற வரைக்கும். அப்போ அன்னைக்கு சந்திரனுக்கு பலம், அமாவாசையில் சூரியனுக்கு பலம். அந்த சிவராத்திரியிலிருந்தே நம்ம சிவ பூஜை செய்யும் பொழுது இந்த அமாவாசையில் நம்ம நினைத்த காரியங்கள் நிறைவேறும். குலதெய்வ பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ இந்த மாசி மாசத்தில் குலதெய்வத்தை அமாவாசை தினத்தில் வணங்கலாம். என்ன விஷயத்திற்காக? புத்திர பாக்கியம். உங்களுக்கு குழந்தை இல்லையா, 12 வருஷம் குழந்தை இல்லை, 5 வருஷம் குழந்தை இல்லை, இந்த அமாவாசையில் நீங்கள் புத்திர பாக்கியத்திற்காக நீங்கள் வந்து அமாவாசையில் உங்கள் குலதெய்வ பிரார்த்தனையை செய்யலாம். ஸோ குலதெய்வத்திற்கு நேராக போங்க. இப்போ நீங்கள் கடா வெட்டி சாமி கும்பிடுற ஒரு தெய்வமாக இருந்தால், எங்கள் வீட்டில் அதை நிறுத்திட்டாங்க, நாங்கள்லாம் இப்போ பண்ணுறதில்ல அப்படின்னு சொன்னால் அதை செய்யுங்க. ஏன்னா உங்கள் தெய்வத்திற்கு அது வேணும். எனக்கு பிடிக்கலை இல்லை அது பாவம் சொல்லி நீங்கள் நிறுத்தக்கூடாது. அந்த தெய்வத்திற்கு தேவை, அந்த தெய்வங்கிறது அந்த சக்திக்கு அது வேணும். அதனால் அந்த காவு கொடுத்து சாமி கும்பிடுறவங்களுக்கு இந்த மாசி அமாவாசை ரொம்ப பெரிய நல்லது செய்யும். ஸோ பரம்பரையாக பண்ணிட்டு வந்தாங்க, நான் இதை விட்டுட்டேன், எங்கள் பரம்பரையில் அதுக்கப்புறம் பண்ணலைன்னா அதை போய் பண்ணுங்கள். இந்த மாசி அமாவாசை அதற்கு ரொம்ப உகந்தது. ஸோ இந்த மசான கொள்ளைன்னு சொல்கிறதே இந்த மாசி அமாவாசையில் தானே பண்ணுறா. அங்காள பரமேஸ்வரி அவள் வந்து அந்த கபாலத்தை வந்து அவள் அழித்து அவள் அங்காள பரமேஸ்வரி உருவெடுத்து ஆக்ரோஷமாக இருக்கா. ஸோ எல்லா பேய்களும் பூதங்களும் அவள் வந்து மயானத்தில் வந்து அவளுக்கு தேவையான, அதனால தான் இன்றைக்கும் பாருங்கள் அந்த மசான கொள்ளைங்கிறது காவு கொடுத்துட்டே இருப்பாள். ஸோ சைவ முறையில் செய்கிறவங்களும் இருக்காங்க, அசைவ முறையில் செய்கிறவங்களும் இருக்காங்க. இந்த அமாவாசையானது இந்த சூரியன் சந்திரன் சேர்க்கை இந்த கும்பத்தில் வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் லாபத்தில் இருக்கும் பொழுது தெய்வங்களினுடைய வழிபாடுகள், குறிப்பாக இந்த உக்ரமான இருக்கக்கூடிய தெய்வங்கள், காவு கொடுத்து சாமி கும்பிடக்கூடிய தெய்வங்களுக்கு ரொம்ப விசேஷம் இந்த மாசி அமாவாசை அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் போய் குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்சுட்டு வரலாம், இல்லை கடா வெட்டி சாமி கும்பிடலாம், இல்லை குலதெய்வத்துக்கு போய் வெறும் நெய் விளக்கு ஏற்றிட்டு வரலாம். பிரார்த்தனைகள் எது செய்கிறோமோ அது நமக்கு ரொம்ப உகந்தது. சரி, எனக்கு எதுவுமே இல்லை, சும்மா இந்த அமாவாசைக்கு நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கடல் சார்ந்த ஆலயங்கள் இருக்கும் இல்லையா, சமுத்திரக்கரையோரத்தில், இப்போ திருச்செந்தூர், ராமேஸ்வரம் மாதிரி கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த இறைவனை வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். இந்த மாசி மாதத்தில் சமுத்திரத்தில் ஸ்நானம் பண்ணணும், துலா மாதத்தில் காவேரியில் ஸ்நானம் பண்ணணும். மாசி மாதம் கடலுக்கு பெருமை. ஸோ சமுத்திர ஸ்நானம் செய்து அங்கே இறை வழிபாடு செய்தால் நமக்கு ரொம்ப நல்லது. இந்த மாசி அமாவாசையில் தானங்கள் பண்ணலாம், அன்னதானம் பண்ணுங்க, அரிசி தானம் பண்ணுங்க, பசுமாடுகளுக்கு உணவு வாங்கி கொடுங்க. இது எல்லாமே நமக்கு இரட்டிப்பாக பலன்களை திரும்ப கொடுக்கும். அதனால் மாசி அமாவாசைங்கிறது குலதெய்வ பிரார்த்தனைகளும் மற்றும் நமக்கு செய்த பாபங்கள் தீருவதற்கு சமுத்திரத்தில் ஸ்நானமும் அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களையும் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்ம என்ன கேட்குறோமோ அது தெய்வம் நமக்கு திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு அமாவாசை தான் இந்த மாசி அமாவாசைங்கிறது.
இந்த மாதிரி வஸ்திரதானம் பண்ணலாம், அன்னதானம் பண்ணலாம், முடிஞ்சால் ஸ்வர்ணதானம் பண்ணலாம். இந்த மாதிரி தானங்கள் செய்து இந்த அமாவாசையில் நம்ம குலதெய்வத்தையும் பிரார்த்தனை செய்தால் நம்ம என்ன கேட்குறோமோ அது அடுத்த மாசி அமாவாசைக்குள்ளே நமக்கு இந்த வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். ஸோ நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வத்துக்கு போய் இது எனக்கு வேணும்னு பிரார்த்தனை பண்ணுறதை அந்த நாளில் பண்ணுங்கள். அடுத்த வருடம் மாசி அமாவாசைக்குள்ளே உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். நீங்கள் தெய்வத்திற்கு என்ன செய்யணும்னு வேண்டிக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை எங்கே போய் நிறைவேற்றலாம். என்ன நேயர்களே, இந்த பதிவில் வந்து மாசி அமாவாசையினுடைய சிறப்புகளும் நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.